குயிலுக்கே சவால் விடும் அவள் குரல், கிளியின் மூக்கை பறித்து கொண்டவள், பூக்களே எங்கும் என்னை உன் கூந்தலில் வைத்துக்கொள் என்று மயில் கூட போட்டி போடும் அவள் அழகுக்கு. குட்டி இளவரசி ஹர்ஷினி. ஹர்ஷினி எப்பவும் போல தன்னோட மொபைலில் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கான். அப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரும்போது ஒரு கவிதையை பார்க்குறா. உன் மனதை திருடிய கள்வன் என இதயத்தில் சிறை வைத்தாய், ஏனோ விடுதலை என்று விட்டு சென்று விட்டாய். இந்த கவிதையை படித்த உடனே ஹர்ஷினியோட இதழ்களில் ஒரு சின்ன சிரிப்பு. உடனே ஐடியை பார்க்குறா, தேவாவின் கவிதைகள். அப்படியே ஃபாலோ பண்ணுறா, லைக் பண்ணுறா. கமெண்ட்ல என் இதழ்களில் சிரிப்பை தந்ததற்கு நன்றி அப்படின்னு அவளோட கருத்தை பதிவு பண்ணிட்டு போறா. அது மட்டும் இல்லாமல் தேவாவோட ஐடிகளை போய் தேவாவோட மற்ற கவிதைகள்லையும் படிக்க ஆரம்பிக்கிறா. தேவாவோட எல்லா கவிதைகளுமே ஹர்ஷினிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தேவாவுக்கு இன்ஸ்டாகிராமில் பர்சனலாகவே மெசேஜ் பண்ணுறா, உங்களோட கவிதைகள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழித்து தேவா ரிப்ளை பண்ணுறான், ரொம்ப நன்றி அப்படின்னு. அதுக்கப்புறம் ஹர்ஷினி மெசேஜ் பண்ணுறா, நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமா அப்படின்னு கேட்குறா. தேவாவும் சரின்னு சொல்கிறான். இப்படியே அன்னைக்கு பொழுது போயிடுது. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் பேசிக்கவே இல்லை. அடுத்த நாள் ஹர்ஷினி மெசேஜ் பண்ணுறா, தேவா நீங்கள் ஏன் திரும்ப எனக்கு மெசேஜ் பண்ணலை, என் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு தேவா, இல்லை ஒரு பொண்ணு ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்கப்புறம் எப்படி நானாக போய் மெசேஜ் பண்ணுறது அப்படின்னு ஒரு சின்ன தயக்கமாக இருந்துச்சு, அதனால தான் பண்ணலை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹர்ஷினி, அப்படிலாம் இல்லை, நான் தான் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டேன்னு, நீங்கள் எப்போ வேணால் எனக்கு மெசேஜ் பண்ணலாம், நானும் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேன், நம்ம இனிமேல் ஒரு நல்ல நண்பர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். தேவாவும் சரின்னு சொல்கிறான். இவங்களோட கான்வர்சேஷன் இப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு மூணு மணி நேரம் இவங்களோட கான்வர்சேஷன் தொடருது. அந்த மூணு மணி நேரத்தில் நிறையா பேசிக்கிறாங்க ரெண்டு பேருக்குள்ளேயும். தேவாவை பற்றி ஹர்ஷினியும் ஹர்ஷினியை பற்றி தேவாவும் ரெண்டு பேரும் தங்களை பற்றி சொல்லிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு மறுபடியும் தேவாவும் ஹர்ஷினியும் மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்காங்க, மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏதோ பல நாள் பழகிய நண்பர்கள் மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஹர்ஷினி மெசேஜ் பண்ணுறா, குட் மார்னிங் தேவான்னு. தேவாவும் குட் மார்னிங் ஹர்ஷினி அப்படின்னு சொல்கிறான். மறுபடியும் இவங்களோட உரையாடல்கள் தொடர ஆரம்பிக்குது. தேவா கேட்குறான், உங்களுக்கு கவிதைகள் தெரியுமா அப்படின்னு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு ஹர்ஷினி சொல்ல, சரி ஒரே ஒரு கவிதை சொல்லுங்க அப்படின்னு தேவா கேட்குறான். அதுக்கு ஹர்ஷினி, பொருளாக இருந்தால் விட்டு சென்று விடலாம், என்ன செய்வது, கிடைத்தது பொக்கிஷமாயிற்றே அப்படின்னு ஹர்ஷினி சொல்ல, தேவா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறான். இப்போ தேவா ஒரு கவிதை சொல்கிறான்.
என் மௌனத்தை மறந்து விட்டேன் உன் உரையாடல்களால் அப்படின்னு சொல்ல ஹர்ஷினி ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் ஹர்ஷினி கேட்குறா, நாம் ஏதாவது கேம் விளாட்லாமா அப்படின்னு. தேவாவும் என்ன கேம் அப்படின்னு கேட்க ஹர்ஷினி ட்ரூத் ஆர் டேர் அப்படின்னு கேட்குறா. தேவாவும் சரி விளாட்லாம் அப்படின்னு சொல்ல அந்த ட்ரூத் ஆர் டேர் மூலமாக அவங்க மனசுக்குள்ளே இருக்கதை அவங்க கேட்டுக்கிறாங்க. அதுக்காக தான் அந்த கேமே. ரெண்டு பேரும் போங்க வாங்க போ வான்னு ஆரம்பித்து போடி வாடி போடா வாடான்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக மாறுறாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டைகளும் வருது. காரணம் அவங்களோட பொசசிவ்னஸ். தேவா வேற ஒரு பொண்ணை பற்றி பேசினா ஹர்ஷினிக்கு பிடிக்காது. ஹர்ஷினி வேற ஒரு பையனை பற்றி பேசினா அது தேவாவுக்கு பிடிக்காது. நீ எனக்கு மட்டும்தான் நண்பன், நீ எனக்கு மட்டும்தான் தோழி அப்படிங்கிற மாதிரி ஹர்ஷினியும் தேவாவும் பழக ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்குள்ள வர சண்டைகள் தான் இவங்களை இன்னும் நெருக்கமாக மாற்றுது. தேவா ஹர்ஷினி மேலே ரொம்ப கேரிங்காக இருக்கான். ஹர்ஷினிக்கும் தேவா மேலே ரொம்ப கேர். இப்படி இவங்களோட கான்வர்சேஷன் போக ஹர்ஷினி சொல்கிறா, எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு காதல் இருந்துச்சு, ஆனால் என்னை காதலிச்சவன் ஏனே தெரியல என்னை விட்டு வேற ஒரு பொண்ணு கூட போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல தேவாவும் சொல்கிறான், எனக்கும் ஒரு காதல் இருந்துச்சு, அந்த காதலோட விளைவாக தான் இந்த கவிதைகள் அப்படின்னு தேவா சொல்கிறான். ரெண்டு பேரும் அவங்களோட காதல் கதைகளை பரிமாறிக்கொள்ள அவங்களோட கான்வர்சேஷனும் அவங்களோட உரையாடல்களும் போக ஆரம்பிச்சு இன்னும் நெருக்கமாக ஆரம்பிச்சுது. இவங்களோட கோபங்கள் எப்படி வரும்னா, வேற யாரையாவது பற்றி பேசினா, இல்லை தேவா எங்கேயாவது வெளியில் போகும்போது யதார்த்தமாக இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வந்தாலும் ஹர்ஷினி ஆன்லைனில் இருக்கிறத பார்த்துட்டு ஏன் ஹர்ஷினி மெசேஜ் பண்ணல அப்படின்னு தேவாக்கும், யதார்த்தமாக ஹர்ஷினி ஆன்லைனில் வரும்போது தேவா ஆன்லைனில் இருக்கும்போது ஏன் மெசேஜ் பண்ணல அப்படின்னு இவங்களுக்குள்ள பல சண்டைகளும் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அதற்கான காரணங்களையும் சொல்லிக்குவாங்க. அப்போது ஹர்ஷினி கேட்பா, எப்பவும் இதே மாதிரி ஃப்ரெண்டாக என் கூட இருப்பீங்களா, இல்லை என்னை விட்டு போயிடுவீங்களா அப்படின்னு கேட்க தேவா நான் கண்டிப்பாக போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது ஹர்ஷினி நானும் உங்களை விட்டு போக மாட்டேன், எப்பவும் உன் கூட ஃப்ரெண்டாக இருப்பேன்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் இந்த நட்பில் ரொம்ப நெருக்கமாகறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மற்றவங்க கூட பேசுகிற நேரம் குறைஞ்சி இவங்களுக்குள்ளே பேசுகிற நேரம் அதிகமாச்சு. இவங்க பேசுகிறத இவங்க பேசுகிறத சுற்றி இருக்கவங்க காதல்னு நினச்சாலும் அந்த நினப்பு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் துளி கூட இல்லை. ஒரு நெருங்கிய நண்பர்களாக தான் ரெண்டு பேர் இருந்தாங்க. ஆனால் இப்படிப்பட்ட நட்பு ஒரு வாரம் கூட சரியாக போகலை. ஹர்ஷினியோட வீட்டில் ஹர்ஷினி தேவா கூட பேசுறது தெரிஞ்சிருச்சு. அதனால தேவா கூட இனிமேல் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹர்ஷினி, தேவா என்னோட ஃப்ரெண்டு, நான் பேசுவேன், அதனால என்ன தப்பு அப்படின்னு கேட்க அவங்க வீட்டில் இப்போ ஃப்ரெண்டுன்னு சொல்லுவ, நாளைக்கு காதல்னு வந்து நிற்ப அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹர்ஷினி, அப்படிலாம் நடக்காது, நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருப்போம், நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்ல வீட்டில் கேட்கல. ஹர்ஷினியோட ஃபோனை வாங்கிக்கிறாங்க ஹர்ஷினியோட ஃபோனை வாங்கிக்கிறாங்க. தேவாக்கு என்னாச்சு, ஏன் ஹர்ஷினி மெசேஜ் பண்ணலன்னு கூட தெரியல. யோசிச்சுட்டே இருக்க அப்போ ஒரு மெசேஜ் வருது ஹர்ஷினி கிட்ட இருந்து.
தேவா இந்த மாதிரி வீட்டில் நம்ம நட்பை வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க, காதல் ஆயிருமோன்னு பயப்படுறாங்க, அதனால என் ஃபோனை வாங்கிக்கிட்டாங்க, இது என்னோட பழைய மொபைல், இதிலிருந்து தான் நான் இப்போ மெசேஜ் பண்ணுறேன், இதையும் வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்ல, தேவாவோ சரி கவலைப்படாதீங்க, நம்ம நண்பர்கள் தானே உங்கள் வீட்டுக்கு புரியும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, த ஹர்ஷினி நான் சென்னை போகிற மாதிரி இருக்குது, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நானே சென்னை போயிட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன், அது வரைக்கும் நீங்கள் எனக்கு எந்த மெசேஜும் பண்ண வேணாம், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு நாள் நான் சென்னைக்கு போயிடுவேன், அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷினி அவளோட கான்வர்சேஷனை முடிச்சுக்கிறா. அதுக்கப்புறம் அவங்களோட நட்பு மறுபடியும் தொடர்ந்ததா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்ப்போம்.